வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒருத்தர் விவாகரத்துக்காக நீதிமன்றத்துக்கு போனாருங்களாம். அங்க நீதிபதியை பார்த்து, எனக்கு விவாகரத்து உடனே கொடுங்க, என்னால என் மனைவி கூட வாழ முடியல அப்படின்னு சொன்னாருங்களாம். எதனால வாழ முடியலன்னு நீதிபதி கேட்டாருங்களாம். அதுக்கு இவர் சொன்னாருங்களாம், தினம் பூண்டு உரிக்கணும், தினம் வெங்காயம் வெட்டணும், தினம் பத்து பாத்திரம் தொலக்கணும், ஐயோ என்னால முடியலங்க, எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். பூண்டு உரிக்கிறதுல என்னப்பா கஷ்டம் இருக்கு, பூண்டெல்லாம் உரிச்சு ஒரு கண்ணாடி பாட்டில போட்டு மூடி போட்டு நல்லா மூடிட்டு நல்லா குலுக்குனா பூண்டு உரிஞ்சிரும். அடுத்து வெங்காயம் வெட்டுறதுல உனக்கு கண்ணில் தண்ணி வருதா, பத்து நிமிஷம் முன்னாடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிரு, வச்சுட்டு அதுக்கப்புறம் வெட்டி பார்த்தீங்கன்னா உனக்கு கண்ணில் தண்ணி வராது. மூணாவது விஷயம், பத்து பாத்திரத்தை பத்து நிமிஷம் முன்னாடியே தண்ணி போட்டு ஊற வச்சிரு, அப்போ நல்லா உனக்கு பத்தெல்லாம் போயிடும். அப்படியும் பத்து போகலைன்னா பேக்கிங் சோடா, வெனிகர் இதெல்லாம் போட்டு கலந்து நல்லா தேய், ஈஸியாக உனக்கு பளிச்சுன்னு ஆயிடும் பாத்திரம் அப்படின்னு சொன்னாருங்களாம். துணிகள்லாம் நல்லா சுத்தமாக வரணும்னா வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கால் அவருக்கு சர்ஃபில் போட்டு ஊற வைப்பா, ஊற வச்சுட்டு வாஷிங் மிஷினில் போட்டு பாரு, அவ்வளோ நல்லா பளிச்சுன்னு வந்துடும் அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த விஷயத்துக்கெல்லாம் விவாகரத்து தர முடியாது, புரிஞ்சுதான் நீதிபதி கேட்டாங்களாம். நல்லா புரிஞ்சுதையா, ஏன் பொண்டாட்டி பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் நறுக்கிறது, பத்து பாத்திரம் தேய்க்கிறதோட நிறுத்திக்கிட்டாங்க, ஆனா உங்க வீட்டுல நீங்க துணியும் சேர்த்து துவைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். அதாவது கேஸை விசாரிச்சோமா போனோமான்னு இல்லாம விளக்கம் சொன்னா இப்படிதாங்க எடக்கு முடுக்கா மாட்டிப்போம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையும். நல்விடியல் வணக்கம்.